மலையக சமூகத்தின் கல்வி முன்னேற்றத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக ராஜகோமகன் ஜனவரி 1ஆம் தேதி பிரதி பரீட்சை ஆணையாளராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இவர் தனது ஆரம்ப கல்வியை ஹொப்டன் விக்னேஸ்வரா தமிழ் வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை பசறை தமிழ் தேசிய பாடசாலையிலும் பயின்றுள்ளார். வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியில் 2003 தொடக்கம் 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உடற்கல்வி ஆசிரியராக பயிற்சி நெறியை கற்றுத் தேர்ந்தார். முதலில் லுணுகலை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றியதுடன் பின்னர் மடுல்சீமை தமிழ் மகா வித்தியாலயத்திலும் சிறப்பாக கல்வி சேவையை ஆற்றினார். இவர் பாடசாலை மாணவர் பருவத்திலேயே விளையாட்டுத் துறையில் அதீத ஆர்வம் கொண்டிருந்ததோடு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகளில் பல்வேறு வெற்றிகளை பெற்று தேசிய ரீதியில் பாடசாலைக்கு பெருமை சேர்த்த சாதனை மாணவராக விளங்கினார். ஆசிரியராக சேவையாற்றிய போது மாணவர்களின் உடல் ஆரோக்கியத்திற்கும் விளையாட்டு திறன்களுக்குமான பயிற்சியை நேர்த்தியாக வழங்கி பாடசாலை மாணவர்கள் இணைப்பாட விதான துறைகளில் சாதனை படைக்க சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்துள்ளமை சான்றாகும். பட்டதாரியான இவர் ஆட்பதிவு திணைக்களத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றிய அனுபவமும் பெற்றுள்ளார். 2018ஆம் ஆண்டு இலங்கை கல்வி நிர்வாக சேவை பரீட்சையில் வெற்றி பெற்று தெஹியோவிட்ட வலயத்தில் உதவி கல்வி பணிப்பாளராக 6 வருடங்கள் பணியாற்றியுள்ளார். 2023, 2024 ஆண்டுகளில் சப்ரகமுவ மாகாணத்தில் உதவி கல்வி பணிப்பாளராகவும் கடமையாற்றினார். இவர் தற்போது பிரதி பரீட்சை ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளமை இவர் பிறந்த ஹொப்டன் வில்லபெத்த மக்களும் ஊவா மாகாண கல்வி சமூகத்திற்கும் மலையகம் வாழ் மக்களுக்கும் ஒரு பெருமையான சாதனையாகும்.